Cook with Comali season ஃபைவ்ல ஓவராக ஆட்டம் போடுற புகழ் செம்ம கடுப்பில் மற்ற கோமாளிகள் என்னதான் நடக்குது விஜய் டிவியில் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் வந்துட்டு பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் டிஆர்பிக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிறது இணையவாசிகளினுடைய கருத்தாகவே இருக்குது. ஒருத்தரை மக்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா எல்லா நிகழ்ச்சிகளையுமே அவங்கள வரவழைத்து அந்த முகத்தை பார்த்தாலே வெறுப்பாகிற அளவுக்கு வச்சு செஞ்சிடுவாங்க. டிடி சிவகார்த்திகேயன், அறந்தாங்கி நிஷா, ராமர் இந்த மாதிரியான இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் தான் வருவாங்க. ஒன்று அவங்களுடைய சேனல் டிஆர்பியை ஏற்ற படாத பாடுபடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த சேனலினுடைய டிஆர்பியை எப்படி கெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க.
ஸோ அந்த
அந்த வகையில் தான் விஜய் டிவியினுடைய குக்கு வித் கோமாளி ஷோ நிகழ்ச்சியை தயாரித்துட்டு வந்த மீடியா மேஷன்ஸ் டீம் அவங்க கிட்ட இருந்து விலகுனாங்க. சன் டிவியில் டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற நிகழ்ச்சியை அவங்க ஆரம்பித்து இப்போ பட்டையை கிளப்பிட்டு வராங்க. விஜய் டிவியினுடைய குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி நாளுக்கு நாள் அடி வாங்கிட்டு வருது. இதனால் அடிக்கடி கோமாளிகளை மாற்றி யார் வந்தால் மக்கள் ரசித்து பார்க்குறாங்க அப்படிங்கிறத சோதனையிட்டுட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் Nanjil Vijayan one of the கோமாளிகளில் ஒருத்தராக இருந்தார். ஆனால் அவர் நிகழ்ச்சி ஆரம்பித்த சில வாரங்கள்லேயே நிகழ்ச்சியிலிருந்து விலகிட்டார். இதை பற்றி ரீசெண்டாக அவர் கொடுத்த பேட்டி ஒன்றில் அந்த நிகழ்ச்சி தரப்பினர்கிட்ட இருந்து தனக்கான மரியாதை சரியாக கிடைக்கல அப்படிங்கிறது தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். அவரோட பேட்டி வீடியோவில் பலருமே கமெண்ட் பண்ணி திட்டியிருக்கிறது விஜய் டிவி புகழ் தான். புகழ் இருக்கிறதுனால மற்ற கோமாளிகளுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்க மாட்டுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. புகழ் குக்குவித் கோமாளி ஜட்ஜி இந்த மாதிரி அத்தனை பேரையுமே கலாய்க்கிறாரு. மற்றவங்களுக்கு சந்தர்ப்பமே கொடுக்காம எல்லார்கிட்டையுமே தானே ஸ்கோர் பண்ணிட்டு வராரு. யாரையும் காமெடி பண்ண விடுறதே கிடையாது அப்படிங்கிறது பலருடைய குற்றச்சாட்டுகளாக இருக்குது. அண்ட் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நேயர்களுமே புகழ் மேலே தான் அதிகப்படியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இத்தனைக்கும் அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிற மற்ற கோமாளிகள் எல்லாருமே புகழுக்கு சீனியர்ஸ் தான். புகழ் வந்தால் நிகழ்ச்சியை விரும்பி பார்ப்பாங்க மக்கள் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிட்டு புகழுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக இடம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க விஜய் டிவி. இதனால தான் மற்ற விஜய் டிவி காமெடியன்கள் எல்லாருமே கடுப்பில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. உள்ளுக்குள்ளேயே இத்தனை பிரச்சனையை வச்சுக்கிட்டு மற்ற சேனலோட போட்டிக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க விஜய் டிவி. ஸோ இது இனி எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பாக தெரியல. ஸோ எனவே நீங்கள் குக்கு வித் கோமாளி ஷோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதே மாதிரியான சிந்தனைகள் அண்ட் கருத்துகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த குக்கு வித் கோமாளி ஷோவில் புகழுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா இல்லை எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்களா? அண்ட் இதில் உங்களுடைய ஃபேவரட் கோமாளி யார்? இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.